ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி கடலுக்குள்ளே தாங்க இருக்கோம். ஸோ இப்படி நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்குள்ளே பார்க்குற அனைத்து மீன்களுமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நம்ம பார்க்கலாம். கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியான ஃபிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடல் கண்ணியுமே வந்து நீங்கள் வந்து அழகாக உள்ள லைவாக பார்க்கலாம். ஸோ இது எங்கே வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் விஓசி பார்க் கிரவுண்டில் தாங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸிபிஷனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கண்டிப்பாக வேர்த்தான ஒரு எக்ஸிபிஷன் தான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ்ஷு வந்து வாய் நல்லா ஓப்பன் பண்ணியிருக்க மாதிரி உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அழகாக இந்த கண்ணாடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியான ஃபிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுருக்குறாங்க. ஸோ இதுக்குள்ளே இந்த ஃபிஷ்ஷை பார்த்துட்டு நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டைம் போகிறதே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் அங்கங்கே நின்று நின்று ஃபோட்டோ வீடியோஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் வந்து நீங்கள் எவ்வளோ டைப் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து இங்கே இருக்குது அப்படிங்கிறதே வந்து கண்டிப்பாக ஐடென்டிஃபையே பண்ண முடியல. ஏன்னா ஒரு மினி கடலுக்குள்ளே வந்து நம்ம லைவாக உள்ளே போய் வந்து நம்ம ஃபிஷ்ஷஸ் எல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய ஃபிஷ்ஷஸாக இருக்குது, கலர் கலராக வித விதமாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிவி சேனல்ஸில் தான் நம்ம பார்த்துருப்போம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கலர்ஸாக. பட் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைவாக சூப்பராக பார்க்கும்போது நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கே இவ்வளோ ஜாலியாக இருக்கும்போது நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டுலாம் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சு வெக்கேஷன் டைம் வேறு. ஸோ இந்த வெக்கேஷன் டைமில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பிளேஸ்னால் கண்டிப்பாக நீங்கள் இங்கே போகலாம். அதுவும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து. ஏன்னா நீங்கள் நடந்து போகிற அந்த மேலே சைடில் எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரா கம்ப்ளீட்டாக வந்து ஃபிஷ்ஷு தான் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் கடலுக்குள்ளேயே அப்படியே நடந்து போகிற மாதிரியே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஃபீல் ஆகும். Variety variety of colours fishes எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அது டென் இயர்ஸாக வந்து நாங்கள் வெறும் கான்டாக்ட்ஸில் தான் இருந்தோம். பட் ஸ்கூல் டேஸ், என்னோடய ஸ்கூல் டேஸ் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா ரொம்ப வருஷம் கழிஞ்சு வந்து நாங்கள் பார்க்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு பாருங்கள். வேறு ஐயோ இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், இது வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வெறும் இந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரியே இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா இது அப்படி கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரிஜினல். இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர் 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 கலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷஸ் எல்லாமே வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் லைவாக பார்க்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் நடந்து போகும்போது சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போகலாம், ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாம், செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணலாங்க. இதுக்குள்ளே போனீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வந்து நல்ல டைம் பாஸ் ஆகும். பாருங்கள், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரெண்டு ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் பாருங்கள், எவ்வளோ கலர் கலராக ஃபிஷ்ஷஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ அதை நீங்கள் அழகாக அப்படியே பார்த்துட்டே போகலாம். அண்ட் அது பார்த்துட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ரெண்டு கடல் கன்னிங்க வந்து உள்ளே நுழைவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம கடல் கன்னிகளெல்லாம் இது வரைக்கும் நம்ம கேள்வி தான் பட்டிருப்போம். பட் இதில் இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அங்கே வந்தவங்களே பார்த்திங்கன்னா பாருங்கள், நமக்கு வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாவம், ஆனால் உள்ளே அவங்க இருக்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் இருந்தாலும் அவங்க வந்து நம்மளை ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுவே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வந்து நிறைய ஆக்சசரி ஷாப்ஸ், எப்பவும் போல் எக்ஸிபிஷனில் எப்பவும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆக்சசரி ஷாப்ஸு, அதே மாதிரி நமக்கு ஸ்நாக்ஸு, ஐஸ்கிரீம்ஸு, பஞ்சு மிட்டாய், அப்பளம், இந்த மாதிரி காளான், பேல்பூரி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸு ஸோ அங்கே விற்றுட்ருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து டயர்டில் நீங்கள் அழகாக சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்து ரைடுமே வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அண்ட் குழந்தைகளுக்கு உண்டான ரைட்ஸு, பேய் வீடு, ஸ்னோபாலு, கிட்ஸு, இந்த மாதிரி விளையாடுறதுக்கு உண்டான எல்லா டைப் ஆஃப் ரைட்ஸுமே வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. அண்ட் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ரீசனபிள் தாங்க. எயிட்டி ருபீஸ், ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நமக்கு வந்து வீடியோஸ் வந்து அழகாக வந்து எடுத்து கொடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா வேற லெவலுங்க. அந்த ஃபிஷ் பார்த்த என்ஜாய்மெண்ட் கூட இது வந்து எங்களுக்கு ரொம்ப வேற லெவலில் இருக்குது. இதில் ஒரு பாட்டு போட்டு விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் டான்ஸ் பண்ணணும்னா டான்ஸ் பண்ணலாம். உங்கள் ஃபேமிலி கூட வந்தீங்கனாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கனாலும் சரி, நீங்கள் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணோம். ஏன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி வெளியே போட்டிருந்தா தான் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டைமை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு ரைட்ஸுமே நல்லா பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.